Visionary leader.
நீ ரொம்ப தள்ளி விட்டியா?
எடு எடு எடு. எடுத்து வாங்கிக்கலாம், எல்லாத்துக்கும் வாங்கிக்கலாம்.
கார்த்தி எடுத்தா எல்லாத்தையும் கொடுக்கலாம். என்ன ஏஜென்சி வச்சுருக்காங்க.
ஆஹா, அவ்வளோதான்.
இப்போ டென்ஷன் ஆகும். காலி தலையை கொஞ்சம் கொஞ்சம் குனி.
காலிப்பா காலிப்பா கொஞ்சம்
எதுவும் இருக்க
பார்த்துக்கோ. ஆ ரெடி. ரெண்டு மூணு ஃபோட்டோ மட்டும் எடுங்க.
ம்.
எல்லாமே இருக்கணும்.
Okay, thanks.
ஆஹ் என்னுடைய பேர் செந்தில்குமார், ஓகே பாஸினுடைய founder and C E O. Chief guest Jahangir sir அவர்களுக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு. ஸோ இந்த ஓகே பாஸ் சூப்பர் ஆப் இது வந்து கோயம்புத்தூர் பேஸ்டு ஸ்டார்ட் அப் கம்பெனியாக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். So Coimbatore based start up கம்பெனியாக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரே ஆப்பில் நம்ம நம்மளோட டிவைஸில் நிறைய ஆப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷனாக வந்துட்டு ஓகே பாஸ் சூப்பர் ஆப்புங்கிறது இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ இது ஒரு ஒரு அப்ளிகேஷனில் மோர் தென் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சர்வீசஸ் ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஆன்போர்ட் பண்ணி சர்வீசஸ் கொடுக்குறோம். இதில் வந்து நிறைய எக்ஸ் எக்ஸாம்பிள் நிறைய சர்வீசஸ் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதில் delivery services like food, grocery, vegetables இந்த மாதிரி சர்வீசஸும் கனெக்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன், டாக்ஸி சர்வீசஸ் இம்பார்ட்டண்டாக. இந்த டாக்ஸி சர்வீசஸ் இல்லாமல் நம்ம ஆம்புலன்ஸுங்கிற ஒரு டாக்ஸியும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். லோக்கலில் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கனெக்ட் பண்ணி நம்ம ஆம்புலன்ஸும் கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ பீப்புளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா, like A C, electrician, plumber, doctor, lawyer, இந்த மாதிரி எல்லா சர்வீசஸையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சொல்யூஷனாக ஓகே பாஸ்ங்கிறது கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு யூசர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் ப்ரொவைட் ப்ரொவைடர் நம்ம லோக்கலில் வந்துட்டு சர்வீசஸ் பண்ணிட்டு அவங்கள டிஜிட்டல் உலகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சேனலாக இருக்கும். ஸோ லோக்கலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு ஏசி மெக்கானிக்காக இருக்காங்க, ஒரு பிளம்பராக இருக்காங்க, ஒரு எலக்ட்ரிஷியனாக இருக்காங்க, இந்த மாதிரி யாரை வேணாலும் கனெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து எங்களோட ஓகே பாஸ் சூப்பர் ஆப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணி அவங்க அதிகமான ஆர்டர்ஸை வந்து எண்ணிக்கை வந்து வைட் ஆஃப் ரேஞ்ச் பீப்புளுக்கு வந்துட்டு கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக நம்ம கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
இது வந்து கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிளாட்ஃபார்மாக போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்துட்டு மற்ற பிராண்ட் மாதிரி டாக்ஸி சர்வீசஸ் இருக்காது. எங்களுக்கு டோட்டலி சேஞ்சஸாக இருக்கும். எல்லா டைம்லுமே ஆஃபர்ஸ், ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். அது போக வண்டி டாக்ஸி வச்சுருக்கவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன். இதில் என்ன ஒரு அப்படின்னா எந்த ஒரு கமிஷனும் சார்ஜஸ் பண்ண மாட்டோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ மற்ற பிராண்ட்லாம் நிறைய கமிஷன்ஸ் சார்ஜஸ் பண்ணுவாங்க. நமக்குள்ளதில் வந்து கமிஷன் இருக்காது. லோக்கலில் வண்டி வச்சுருக்கவங்க தான் ஓனராக இருப்பாங்க. ஸோ இந்த ஓகே பாஸ்ங்கிறதே பாஸ், அவங்க ஒவ்வொரு சர்வீசஸ் ப்ரொவைடருமே ஒவ்வொரு பாஸ். ஸோ என்னோட பிராண்டை போட்டு அவங்க ரன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கலர் கலராக பெயிண்டிங் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஸோ அவங்க ஒவ்வொருத்தரும் ஏன்னா லட்சக்கணக்கில் வண்டி வாங்கி ஸோ அவங்கள வந்துட்டு நம்ம ஒரு முதலாளி மாதிரி ட்ரீட் பண்ணணும். அதுக்காகவே தான் எங்களோட பேர் வந்துட்டு ஓகே பாஸ்ன்னு நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்கும் அவங்க டிபெண்ட் இல்லாமல் எங்கள்கிட்ட இண்டிவிஜுவலாக பண்ணும்போது எங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அதே நேரத்தில் வண்டி வச்சுருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அதிகமான ஆர்டர்ஸை வந்து கமிஷன் இல்லாமல் எடுக்கும்போது யூசர் சைட்லேருந்து எந்த ஒரு பார்கின் பேச மாட்டாங்க. நல்ல ஒரு தரமான சர்வீசஸை வந்து கொடுக்கறது தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. ஸோ இது கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட தமிழகம் ஃபுல்லாக நாங்கள் கொண்டு போகணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நாங்கள் இதை எடுத்திருக்கோம். இதில் முதல் பயணமாக திருச்சியை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ திருச்சியில் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு சேவையை பயன்படுத்தி உங்களோட நல்ல ஒரு ஆஃபர்ஸு, ஸோ உங்களோட பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தொழில் வளர்க்கறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸு, நம்ம யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளோட கூட இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளும் சேர்ந்து க்ரோத் பண்ண முடியும். நம்மளோட கூட இருக்கிறவங்களும் ஒரு க்ரோத் கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ திருச்சி மக்கள் அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாஸ்ங்கிறது வந்து சாதாரணமாக இல்லாமல் ஒரு சூப்பர் ஆப்பாக நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். So think anything get every திங்கிறதான் எங்களோட நோக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிறது எல்லாத்தையுமே இதில் வந்து நாங்கள் கொடுக்க முடியும். ஸ்பெஷலி இந்தியாவில் வந்துட்டு சேல்ஸ் பண்ணக்கூடியது நிறையா இருக்கலாம். சர்வீசஸ் பண்ணுறதுல எங்களுக்குள்ள தான் நம்பர் ஒன்னாக இருக்கும். ஸோ ஒரே ஆப்பில் மோர் தென் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சர்வீசஸ் கொடுத்துருக்கோம். திருச்சி மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதனுடைய உரிமையாளர் திருச்சியை சேர்ந்த பிரசன்ன பாபு அண்டு இப்ராஹிம். ஸோ இவங்க தான் வந்து இங்கே ரன் பண்ணுறாங்க. ஸோ ஆதரவு கொடுங்க. ஸோ நம்ம லோக்கல் மக்கள் லோக்கல் சேனல்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் நம்ம குலது வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. எங்களோட டெக்னாலஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்லையும் இருக்குது. So mobile app, iOS and Android ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் கால் சப்போர்ட்ஸ், ஃபோன் மூலமாகவும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மொபைல் ஆப் யூஸ் பண்ணாதவங்க வந்துட்டு ஃபோன் மூலமாகவும் கால் பண்ணி சொன்னால் toll free number twenty four seven வந்து சப்போர்ட்டிவ் இருக்கும். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க அப்படின்னா கால் மூலமாகவும் ஆர்டர் எடுத்து கொடுக்க முடியும். ஸ்பெஷலாக இந்த ஹாஸ்பிட்டலைஸ் போகக்கூடிய பீப்புள்ஸுக்கெல்லாம் ரெகுலராக போகிறாங்க அப்படின்னா எங்களால் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான டைமில் ஆன் டைமில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து விடுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. இங்கே திருச்சியில் ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டாக்ஸிஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ வருங்காலங்களில் இன்னும் அதிகமாகி அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது இல்லாமல் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அவங்களோட சேவைகளை வெளி வெளியில் கொண்டு போகிறதுக்கு உண்டான எங்கள் தளத்தை யூஸ் பண்ணும்போது அவங்க அதிகமான பீப்புளை வந்து ரீச் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையாவே கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு கடை வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம கடை வந்து நம்ம தெருவை தாண்டி நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்களோட சேனல் ரொம்ப அதிகமான ஒரு ஹெல்ப் பண்ணும். அரௌண்டு தேர்ட்டி கிலோமீட்டர் சரௌண்டிங் வரையிலுமே நாங்கள் வந்துட்டு சர்வீசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன். எங்களோட விஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஜனவரியில் வந்துட்டு கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணோம், இன்றைக்கி திருச்சியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த எண்ட் ஆஃப் the இயர்க்குள்ளே நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களோட பிரான்ச்சை கொண்டு வரதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நிறைய சிட்டிஸில் வந்து ஆல்ரெடி சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ரான்ச்சைசி மாடலாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களோட ஆப்பில் இந்த மாதிரி ஒரு சேவையை நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதை வந்து சர்வீசஸ் பேஸ்டுங்கிற போது தைரியமாக எடுத்து நடத்த முடியும். ஸோ லோக்கல் மக்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக நாங்கள் இது பண்ணி கொடுப்போம். ஸோ எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தொழில் நீங்கள் உங்களோட சிட்டியில் இதை எடுத்து நடத்தணும் அப்படின்னா நாங்கள் டெக்னாலஜியை நாங்கள் கொடுக்குறோம். சர்வீசஸ் நீங்கள் கரெக்டாக பண்ணும்போது எல்லா சிட்டிஸ்லேயுமே நம்மளோட ஓகே பாஸ்ங்கிற நிறுவனம் வந்து எல்லா இடத்துலையுமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இப்போ எங்களோட யூசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் யூசர்ஸ் ஒரு த்ரீ மந்த்துக்குள்ளேயே பண்ணி கொடுத்துருக்கோம். எவ்ரி டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு நியூ யூசர்ஸ் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே சப்போர்ட் திருச்சியிலையும் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில் இருக்கும்.